Chennai MGR நகரில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் காவல் வாகனத்தில் ஏற மறுத்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நான் என்னோட கொள்கையில உங்களுக்காக நாங்க இதை முன்னெடுத்து செல்கிறோம்னு பொதுமக்கள்கிட்ட சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட ஒரு கையெழுத்து வீட்டுல ஏங்க நாங்க பண்ணணும்? நாங்க பொதுமக்களுக்காக தான் நாங்க பண்ணணும். பப்ளிக் பிளேஸ்ல அமைதியா பண்ணும்போது ஏன் போலீஸ் இன்டர்ஃபியர் பண்ணுவீங்க? அப்ப அமைதியா பண்றதுக்கெல்லாம் போலீஸ் இன்டர்ஃபியர் பண்ணீங்கன்னா கலவரம் இடத்துல விட்டுருவீங்களா? பிரச்சனை யார் பண்றா? நீங்க தான் பண்றீங்க. நான் உடனே ஒண்ணு கேக்குறேன், அமைதியா எங்களை விட்டு இருந்தா நாங்க பாட்டுக்கு போய் கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவோம். அப்ப நீங்க இதுக்கு எதிரா இருக்கிறீங்க, நாங்க கையெழுத்து வாங்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. நாங்க இதுல யாரால சட்டம் ஒழுங்கு வருதோ அவங்கள போய் கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்க நான் அமைதியா தானே பாக்குறேன், நான் அமைதியா தானே பாக்குறேன். நானு நீங்க சுத்தி வந்ததுனாலதான் எனக்கு ஐயா.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். அவர் என்ன மாதிரியான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார், அவர் என்ன சொல்கிறார், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழக பாஜகவினர் நேற்று கையெழுத்து இயக்கத்தை துவங்கினர். இன்று இரண்டாவது நாளாக கையெழுத்து இயக்கம் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தென்சென்னையில் இருக்கக்கூடிய விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பகுதியில் இன்று காலை 10 மணிக்கு கையெழுத்து இயக்கம் துவங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டு அதில் சிறப்பு விருந்தினராக பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் பங்கேற்பார் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர் இங்கு காலை 10 மணி முதல் வருகின்றனர். சரியாக 10:45 மணிக்கு தமிழிசை சவுந்தரராஜன் வருகின்றார். வருகை இருந்தவுடன் தியாகராய நகர் துணை ஆணையராக இருக்கக்கூடிய குத்தாலியும் அதே போல உதவி ஆணையர் கௌதம் ஆகிய இருவருமே காவல்துறை அனுமதி இல்லாதால் நீங்கள் பொதுமக்களை சந்தித்து கையெழுத்து இயக்கம் நடத்தக்கூடாது எனவே அவர்களை தடுத்தனர். உடனடியாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தற்போது வரை பொதுமக்களை சந்திக்க விடாமல் தற்பொழுது தமிழிசை சவுந்தரராஜனை பெண் காவலர் உதவியுடன் ஒட்டுமொத்தமாக சுற்றி வளைத்து தற்பொழுது தடுக்கப்பட்டுள்ளார்கள். அவர் காவல்துறை வாகனத்தில் ஏற்றாமல் தற்பொழுது வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இருப்பதால் பாஜகவினர் தென்சென்னை மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய காளிதாஸ் தலைமையில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகர் பிரதான சாலையில் திடீரென சாலை மறியல் ஏற்பட்ட பங்கேற்றனர். அவர்களை தற்பொழுது காவல்துறை வாகனத்தின் மூலமாக கைது செய்யப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய சமூக நலக்கூடத்துக்கு அழைத்து செல்லப்படுகின்றனர். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக போலீஸ் அராஜகம் ஒழிக என்றும் அவர்கள் பாஜகவினர் தொடர்ச்சியாக கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது தமிழிசை சவுந்தரராஜனை எந்த பகுதி பொதுமக்கள் யாரையுமே சந்திக்க விடாமல் இந்த எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பகுதி என்பது இருபுறமும் வணிக பகுதிகள் நிறைந்த ஒரு பகுதியாகும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வணிகர்களை சந்தித்து அவர் கையெழுத்து இயக்கம் துவங்குவதற்காக வருகின்றனர். அந்த பகுதியில் இதுவரை ஒருவரை கூட சந்திக்க விடாமல் தற்பொழுது கைது செய்து தடுப்பாக முன்னெச்சரிக்கையாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதுவரை வாகனத்தில் ஏற்றாமல் தொடர்ச்சியாக காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இன்னும் சில நிமிடங்களில் அவர் செய்தியாளர் சந்தித்து தடுப்பதற்கான காரணத்தை விளக்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
மிகவும் அமைதியாக பொதுமக்களை சந்திக்க
கழுத்து மேல கை வைக்காதீங்க சார், நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பொதுமக்களை சந்திக்க கூடாது என்று தடுக்கிறார்கள். இது ஆர்ப்பாட்டம் இல்லை, பொதுக்கூட்டம் இல்லை, ஊர்வலம் இல்லை, பேரணி இல்லை.
தள்ளாதீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.